ஹரிஷுடன் மோத கயல்விழியை தேர்ந்தெடுத்தாள். அது மட்டுமின்றி கயல்விழியின் சக்தியையும் சாதாரணமாக எடை போட முடியாது. அதுவும் கடந்த கொஞ்ச நாட்களாக தன்னுடைய நேரடி பார்வையில் தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபட்ட கயல்விழியின் சக்தியும் உள் வலிமையும் கூடியிருப்பதை ரேணுப்பிரியா உணர்ந்திருந்தாள். கயல்விழி அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிவிட்டு போட்டியிட தயாராக வர, கயல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஹரிஷ் ஏதோ ஒரு பாதுகாப்பு கவசம் போட்டிருக்கான். அவனோட தலையை தவிர வேற எங்கே தாக்குனாலும் அவனுக்கு எதுவுமே ஆகாது. ரேணுப்பிரியா அவளை எச்சரிக்க கயல்விழியின் உடலில் ஒரு குளிர் ஓடியது. பயம் நிறைந்த முகத்துடன் நிமிர்ந்து தன்னுடைய மென்டரை பார்த்தாள். இவங்க குறிப்பு கொடுக்கறத பார்த்தா தலையை குறி வச்சு தாக்கி ஹரிஷை கொல்ல சொல்கிற மாதிரிலாம் தெரியுது. ஆனால் நான் எப்படி அதை செய்ய முடியும்? ஹரிஷ் எத்தனையோ தடவை எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டில் அவ்வளோ காஸ்ட்லியாக விற்கிற பவர் பில்ஸ்லாம் எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தான். அதுவும் நான் அவனோட ஃப்ரெண்டுங்கிற ஒரே காரணத்துக்காக. அப்படிப்பட்டவனை என்னால் எப்படி கொல்ல முடியும்? அநேகமாக என்னோட முடிவு காலம் நெருங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். கயல்விழி கவலையுடன் யோசித்து கொண்டு இருக்கும் போதே அவளை முறைத்த ரேணுப்பிரியா, இன்னும் எதுக்காக இங்கே நிற்கிற கயல்விழி, உடனே போட்டி நடக்கிற இடத்துக்கு போ என்று அதிகாரமான குரலில் கூற, அதற்கு அடிபணிவதை தவிர கயலுக்கு வேறு வழியில்லை. இப்போது ரேணு யாமினியை பார்த்து கண்ணசைக்க அவள் கயல்விழியின் கையில் ஒரு வாளை தந்தாள். அதை வாங்கி கொண்டவள் ஹரிஷ் நின்ற போட்டி அரங்கை நோக்கி நடந்தாள். இந்த போட்டியோட ஃபைனல் ரவுண்ட்ஸ் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜை சேர்ந்த ஹரிஷும் யூனியன் அமைப்பைச் சேர்ந்த கயல்விழியும் மோத போறாங்க என்று அறிவிப்பாளர் மைக்கில் கூறி முடித்த அதே செகண்டில் கயல்விழி ஹரிஷின் எதிரில் போய் நின்றாள். ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டுமாக நடத்தப்படும் போட்டி என்று அறிவிக்கப்பட்டதுக்கு மாறாக அசிஸ்டன்ட் கமிஷனரான கயல்விழி தனக்கு எதிராக நிற்பதை பார்த்து முதலில் லேசாக குழம்பிய ஹரிஷ் இதில் நிச்சயமாக ரேணுவின் பங்கு இருக்கும் என்பதை புரிந்து கொண்டான். இதைத்தான் நாங்கள் ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுவோம்னு காலையிலிருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா? ரொம்ப நேர்மையாக தான் போட்டியை நடத்துகிறாங்க என்று தனக்குள் கிண்டலாக நினைத்து கொண்டவன், இந்த போட்டி எதுக்காக நடக்குதுன்னு தெரிஞ்சுதான் இங்கே வந்து நிற்கிறியா என்று கயல்விழியை பார்த்து கேட்டான். அவள் பதிலெதுவும் பேசாமல் தெரியும் என்று தலையை மட்டும் ஆட்ட, நீ ஒரு ஏசிபிங்கிறது உனக்கு நினப்பு இருக்கா? ஒரு மனுஷனை கொல்றதுக்காக இந்த போட்டியை நடத்துகிறாங்க, அது நம்ம நாட்டோட சட்டத்துக்கு எதிரானது. அந்த சட்டத்தை பாதுகாக்கிற இடத்துல இருக்கிற நீ இந்த போட்டியில் ஜெயிச்சு அந்த கொலையை பண்ண போறியா கயல் என்ற ஹரிஷ் அவளை ஆழமாக பார்த்தான். எனக்கு இப்போதைக்கு இதை விட்ட வேற வழி இல்லை, கயல்விழி மெல்லிய குரலில் கூற ஹரிஷின் கண்களில் கோபம் தெரிந்தது. இன்னொரு பக்கம் அவன் உள்ளுக்குள் மிகவும் பலவீனமாக உணர்ந்தான். என்னதான் நேற்று ருத்ரவேந்தர் கொடுத்த கிறிஸ்டல் மாத்திரைகளும் அவன் இதுவரை எடுத்துக்கொண்ட ஹெர்பல் டேப்லெட்டுகளும் அவனை வலிமை உள்ளவனாக மாற்றியிருந்தாலும் காலையிலிருந்து விடாமல் பங்கேற்று கொண்டிருந்த சண்டைகளும் அதற்காக அவன் பயன்படுத்திய அதீத சக்திகளும் ஹரீஷை கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனமாக்கி கொண்டிருந்தது. நீ இங்கிருந்து கிளம்பலாம், ஒரு ஃப்ரெண்டு கூட சண்டை போடுறதுக்கு நான் தயாரா இல்லை, ஹரீஷ் முடிந்தவரை அமைதியான குரலில் அவளிடம் கூறினான். இல்லை, என்னால் முடியாது, நான் சண்டை போடாமல் இங்கிருந்து போக மாட்டேன், கயல்விழி நடுங்கும் உதடுகளை அழுத்தமாக கடித்தபடி கூறினாள். அப்படின்னா என்னை தோக்கடிக்க முடியும்னு நீ நினைக்கிறியா? ஹரீஷ் ஒரு மாதிரியான குரலில் கேட்க கயல்விழி பதில் சொல்ல முடியாமல் அவனை நிமிர்ந்து பார்த்தாள்.
இங்கு வந்ததிலிருந்து அவன் பங்கேற்ற சண்டைகளை பற்றியும் அதில் அவன் வெளிப்படுத்திய திறமைகளை பற்றியும் மற்றவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாள். மேலும் ஹரிஷின் சண்டையிடும் திறமை எப்படி இருக்கும் என்பதை அவளே பலமுறை நேரிலும் பார்த்திருக்கிறாள். அப்படிப்பட்ட ஹரிஷுக்கு எதிராக தன்னால் மோதி ஜெயிக்க முடியுமா? கயல்விழிக்குள்ளும் அதே கேள்வி எழுந்தது. அதற்குள் ஃபைனல் ரவுண்டில் நின்ற இந்த ஜோடியை பற்றி பார்வையாளர்களுக்குள்ளும் விவாதம் எழுந்தது. என்ன நடக்குதுங்க? ஹரிஷுக்கு எதிராக கயல்விழியை நிப்பாட்டியிருக்காங்க. அவ யூனியனோட மெம்பர் தானே? அப்படின்னா இது அந்த ரேணுபிரியாவோட வேலையா? ஜீவா கோபமாக தன்னுடைய உள்ளங்கையை குத்தி கொள்ள, இப்படி ஒரு முட்டாள்தனத்தை அவங்க செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, மோனிஷாவும் ஆத்திரத்துடன் கூறினாள். எப்படியோ ஹரிஷ் ஃபைனல் ரவுண்டுக்கு நுழைந்து விட்டதால் அவளுடைய தாத்தாவை காப்பாற்றி விடலாம் என்ற நம்பிக்கை மோனிஷாவிற்கு வந்திருந்தது. இப்போது யூனியன் அமைப்பைச் சேர்ந்த ஒரு மெம்பர் ஹரிஷுக்கு எதிராக நிற்கவும் அவளுக்கு மீண்டும் பயம் வந்தது. பூஜா அவளை அணைத்து ஆறுதல் படுத்தினாள். இதில் நம்மால் செய்ய முடிஞ்சது எதுவும் இல்லை. நாம் ஃபைனல் ரவுண்டு முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், பூஜா ஒரு பெரும் மூச்சுடன் கூற மற்றவர்களுக்கும் அதுதான் உண்மை என்பது புரிந்தது. அதே நேரத்தில் ஹரிஷின் முன்பாக அவ நம்பிக்கையுடன் நின்றிருந்த கயல்விழி ஒரு உறுதியான பார்வையுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் அந்த அரங்கிற்கு நடந்து வரும்போதே யார் பக்கம் நிற்பது என்ற முடிவை எடுத்திருந்தாள். ஹரிஷ் அவளுக்கு நிறைய முறை உதவி இருந்தாலும் அவள் சின்ன வயதிலிருந்தே யூனியனுடன் இருக்கிறாள். யூனியனுடனான அவளுடைய உறவு என்பது பத்து வருடங்களுக்கும் மேலானது. கிட்டத்தட்ட அதனுடன் தான் அவள் வளர்ந்தாள். யூனியனின் பழைய தலைவர் மற்றும் இப்போது இருக்கும் ரேணுபிரியா இருவருமே அவளை ஸ்பெஷலாக ட்ரீட் செய்தனர். ஹரிஷுடனான இந்த குறுகிய கால நட்பை அதனுடன் ஒப்பிடும்போது இயல்பாகவே அவளுடைய தராசு யூனியன் பக்கம் சாய்ந்தது. யூனியன் மீதான தன்னுடைய விசுவாசத்தை நிரூபிக்க தன்னுடைய நட்பை தியாகம் செய்ய தயாராக இருந்தாள். அவள் கண்களின் வழியே மனதை படித்த ஹரிஷ், அப்போ நாம் சண்டை போட்டு தான் ஆகணும் இல்லையா என்று கேட்டான். ஆமாம், எனக்காக கொடுக்கப்பட்ட கடமையை செய்யாமல் கோழையாக பின்வாங்கிறத விட எதுவாக இருந்தாலும் மோதி பார்க்கலாங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன், ஸ்ட்ராங்காக சொன்ன கயல்விழி ஹரிஷுக்கு நேராக தன்னுடைய வாளை உயர்த்தி பிடித்தாள். நீ உன்னோட வாளை இப்படி எனக்கு நேராகவே நீட்டுவேன்னு நான் கனவுல கூட நினச்சதில்லை என்ற ஹரிஷ் இன்னும் தன் கத்தியையோ வாளையோ கையில் எடுக்கவில்லை. அந்த மோசமான சுச்சுவேஷனிலும் அவன் கயல்விழியை ஒரு தோழியாகத்தான் நினைத்தான். ரேணு மேடம் கூட உனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் என்னோட ஃப்ரெண்டாக நீ அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீ ஒரு திறமையான போட்டியாளர்னு இன்னைக்கு நீ நிரூபிச்சிருந்தாலும் இந்த உலகத்தில் உன்னை விட திறமையான அனுபவசாலிங்க நிறைய பேர் இருக்காங்க. திடீரென கயல்விழி அவனுக்கு அறிவுரை கூறினாள். அவள் சொன்னதை கேட்டதும் ஹரிஷ் வானத்தை பார்த்து வாய்விட்டு சிரித்தான். உனக்கு என் கூட சண்டை போட்டே ஆகணும்னா அதை நீ வெளிப்படையாகவே சொல்லலாம். அதை விட்டுட்டு உன்னை நல்லவளாக காமிச்சுக்கிறதுக்காக ஏன் இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க? ஒரு வகையில் நீ உன்னையவே ஏமாத்திக்கிட்டு இருக்க என்றான். அப்போது கூட்டத்திலிருந்து எழுந்த போஸ், ஹரிஷ் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா? அவ என்னோட வருங்கால ஒய்ஃப் மட்டும் இல்லை, உன்னோட ஃப்ரெண்டும் கூட. உனக்காக சப்போர்ட் பண்ணி எத்தனையோ தடவை என்கிட்டே சண்டை போட்டிருக்கா. கடைசியில் நீ அவ முதுகில் குத்த போறியா?
இதான் உன் ஃப்ரெண்ட்ஷிப்போட லட்சணமா என்று சத்தமாக கேட்டான். அவனை அலட்சியமாக பார்த்த ஹரிஷ், இதெல்லாம் நீ உன்னோட வருங்கால ஒய்ஃப் கிட்ட கேட்க வேண்டிய கொஸ்டின்ஸ். நான் ஒன்றும் ஏசிபி மேடத்துக்கு எதிராக போய் நிற்கல. ஆல்ரெடி நாலு ரவுண்டில் போராடி ஜெயிச்சுட்டு தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். அவள் தான் எதுவுமே செய்யாமல் நேராக ஃப்ளைட்டை பிடிச்சி ஃபைனல் ரவுண்டுக்கு வந்து இறங்கியிருக்கா. இதில் என்னோட தப்பு எதுவுமே இல்லை. இந்த மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணி யார் எனக்கு போட்டி அனுப்புகிறாங்களோ அவங்க கூட நான் சண்டை போட்டு தான் ஆகணும் என்று நிதானமாக கூறினான். அதே நேரத்தில் ரேணுபிரியாவிற்கு பக்கத்தில் சென்ற சத்தியன், கயல்விழிய வேணும்னே தான் நீங்கள் இதுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னு எனக்கு புரியுது. ஹரிஷ் மேலே உங்களுக்கு அப்படின்னா தாங்க முடியாத வெறுப்புன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என நேரடியாகவே கேட்டான். அவன் பேசுவதை கேட்ட ரேணுபிரியா மெதுவாக தலையை திருப்பி அவனை பார்த்தாள். நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. ஃபைனல் ரவுண்டில் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் எல்லாரும் குழம்பிட்டு இருந்தப்போ ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த ஐடியாவை சொன்னேன். அதில் எதுவும் தப்பு இருக்கிறதா எனக்கு தோணலை என்று அவள் தோள்களை குலுக்க, இதை என்ன நம்ப சொல்றியா என்பதைப் போல அவளை கிண்டலாக பார்த்தான் சத்யன். அது மட்டும் இல்லை, கேசவனை கொல்ற இந்த வாய்ப்பு எங்கள் அமைப்புக்கு கிடைக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதுவும் ஹரீஷ் கூட கம்பேர் பண்ணும்போது யூனியனில் அதை விட பெஸ்ட்டான ஆளுங்க இருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சு. அவன் இந்த ஃபீல்டுக்கே புதுசு. ஸோ அவன் இந்த வேலையை சரியாக முடிப்பான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்களோட ஃபேவரட் ஸ்டூடெண்ட் கேவலமாக தோற்று போகிறத நீங்கள் பார்க்க விரும்பலைன்னா இப்போவே இந்த போட்டி நிறுத்திட்டு கேசவனை கொல்ற பொறுப்பை எங்ககிட்ட கொடுத்துருங்க என்று அழுத்தம் திருத்தமாக கூறினாள். இதை கேட்ட அனைவரும் அவளுடைய கான்ஃபிடன்ஸை பார்த்து ஆச்சரியத்தில் வாய் பிளந்தனர். டாப் டென் ஆர்கனைசேஷனுடன் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜின் தொடர்பு உண்மையில் விசித்திரமானது. டாப் டென் ஆர்கனைசேஷன் பத்து அமைப்புகளால் கூட்டாக நிறுவப்பட்டாலும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜின் மேனேஜ்மெண்ட் தனியாக பிரிந்து சுதந்திரமான அமைப்பாக மாறியது. மற்ற நிறுவனங்களைப் போல இல்லாமல் இங்கு படிக்கும் மாணவர்கள் உடனடியாக பெரிய பொறுப்புகளில் வர வேண்டும் என்பது அவர்களுடைய கனவாக இருந்தது. அதற்கேற்றவாறு ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கும் மாணவர்கள் தங்களுடைய பிசினஸ்களை கவனிப்பதுடன் ஹெர்பலிஸ்ட் ப்ரொஃபஸர்கள் அல்லது மார்ஷல் ஆர்ட்ஸ் டீச்சர் என்று ஏதாவது ஒரு பொறுப்பை எடுத்துக்கொள்ளும் வகையில்தான் அங்கு பயிற்சி வழங்கப்பட்டது. இதில் சத்யன் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் என்பது அங்கிருந்த எல்லோருக்குமே தெரியும். சமீபத்தில் அவனை யாரும் இப்படியெல்லாம் எடுத்தெறிந்து பேசியதே இல்லை. இன்னொரு பக்கம் ரேணுபிரியா யாருக்கும் அடங்காத ஒரு வன்முறை குணம் கொண்டவள் என்பதையும் அவர்கள் அறிவார்கள். ஆனால் அவள் இந்த அளவிற்கு செல்வாள் என்று அவர்களுக்கு தெரியாது. ஏன் அவள் ஹரிஷை இந்த அளவிற்கு அடியோடு வெறுக்கிறாள் என்பதும் அவர்களுக்கு புரியவில்லை. ராஜேஸ்வரன் இறந்தவுடன் ஹரிஷை கொல்வதாக யூனியன் அமைப்பு அவரின் குடும்பத்திற்கு சத்தியம் செய்து கொடுத்தது அவர்களுக்கு தெரியாது என்பதால் ரேணுவின் நடவடிக்கைகள் அவர்களுக்கு குழப்பத்தை தான் ஏற்படுத்தியது. இன்னொரு பக்கம் இதையெல்லாம் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்த நாதன் எதுவும் சொல்லாததையும் அவர்கள் நோட் செய்தார்கள். சத்யனை அவர் பேச அனுமதித்தார். இதற்கும் இந்த ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜ் தொடங்குவதில் யூனியன் உதவியும் இருந்தது. நாதன் சார், இவர் கேட்குறதோட அர்த்தம் என்ன? ஹரிஷ் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல பையன் இல்லைன்னு நான் சொன்னேன்ல. இன்னைக்கு அவன் வெளிப்படுத்தின திறமையை பார்த்து நீங்கள் கண்மூடித்தனமாக அவனை நம்புறீங்க. ஆனால் அது உண்மை இல்லை. ரேணுபிரியா மீண்டும் கூற நாதன் எரிச்சலுடன் அவளை பார்த்தார். எல்லாரை விடவும் யூனியன் தான் பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினச்சா தயவு செஞ்சு மற்ற அமைப்புகளை குறைச்சி எடை போடாதீங்க. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டீங்க. ஃபைனல் ரவுண்டுக்கு முன்னாடியே இளங்கோவையும் ஹரிஷையும் மோத வச்சது கூட உங்களோட பிளான் தான் எனக்கு தெரியும். அதனால் இப்போ அமைதியாக இந்த போட்டியை பார்க்குற வேலையை மட்டும் செய்வோம் என்று சத்தியனே தான் ஆரம்பித்ததே ஒரு முடிவுக்கும் கொண்டு வந்தான். ஹரிஷை முன்வைத்து யூனியனும் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜும் சண்டையிட்டுக் கொள்வதை கவனித்தவர்கள் ஒரு வகையில் இந்த போட்டி அவர்களில் யார் வலிமையானவர்கள் என்பதை தீர்மானிக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். மேலும் போட்டி முடிந்தாலும் இரு தரப்புக்கும் இடையே ஒரு பெரிய போர் உருவாகும் அபாயம் இருப்பதையும் அவர்கள் உணர்ந்தார்கள். இன்றைய போட்டி அதன் ஆரம்பம் மட்டுமே என நினைத்தவர்கள் அதை சத்தமாக வெளியில் சொல்லவில்லை. அதற்கான தைரியமும் அவர்களுக்கு இல்லை. இன்னிலிருந்து யூனியனோட இணைஞ்சிருக்க எல்லா மெம்பர்ஸும் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜிலிருந்து வெளியேற்றப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி அவங்களோட மெம்பர்ஸ்க்கு நாங்கள் வேலையும் கொடுக்க மாட்டோம் என்ற சத்தியன் திரும்பி களத்தில் போட்டியிட தயாராக நின்றவர்களிடம், ஹரீஷ், கயல்விழி, உங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் தோல்வியை ஒத்துக்கணும்னா இப்போவே அதை செஞ்சிருங்க. இல்லைனா நீங்கள் ரெண்டு பேரும் மரணத்தோட போராட வேண்டியிருக்கும். ஏன்னா உங்களில் யாராவது இறக்குற நிலைமைக்கு போகிற வரைக்கும் இந்த போட்டி முடியாது. சத்யனின் இறுதி எச்சரிக்கை அவர் யூனியனை எதிர்க்க துணிந்து விட்டான் என்பதை அங்கிருந்த எல்லோருக்கும் உணர்த்தியது. இதுவரைக்கும் நடுவரோட தீர்ப்புப்படி தான் இந்த போட்டி நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அது வாழ்வா சாவாங்கிற போராட்டமாக மாறிடுச்சு. நதியா கவலையுடன் கேட்டாள். மேலும் சத்தியன் சொன்னது பார்வையாளர்கள் மத்தியிலும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இப்போ அவர் என்ன சொன்னார்? ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் மற்ற அமைப்புகளுக்கும் இடையில இருக்கும் உறவு நல்லா தானே போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தா அதுக்குள்ளே ஒரு விரிசல் வரும் போல தெரியுதே. ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜும் யூனியன் அமைப்பும் எதிரிகளாக மாறினா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களும் ரெண்டாக பிரிவாங்க. இது இவ்வளோ நாள் கடைபிடிச்சு வந்த கட்டுப்பாட்டை உடைக்கும். இந்த ஆர்கனைசேஷனுக்குள்ள ஒரு பெரிய பிளவை கொண்டு வரும். நினைக்கும் போதே அவர்களுக்கு பீதியாக இருந்தது. உங்கள் வருங்கால டீன் சொன்னதை கேட்டல, சப்போஸ் இப்போ நீ தோல்வியை ஒத்துக்கிட்டு வெளியேறினா நாம் திரும்பவும் நண்பர்களாக இருக்கலாம். அதோட ரெண்டு அமைப்புகளுக்குள்ள இடையில இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பும் அப்படியே இருக்கும். கயல்விழி சொல்ல அவளை பார்த்த ஹரிஷ், இந்த போட்டியில் நான் ஜெயிப்பேன்னு கொஞ்சம் பேருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். அதனால் நான் அந்த ப்ராமிஸை காப்பாற்றி ஆகணும் என்று உறுதியான குரலில் பதிலளித்தான். மோனிஷாவின் தாத்தாவை காப்பாற்றுவதாக தான் அவளுக்கு உறுதியளித்தது ஒரு கணம் அவன் கண்முன்னால் வந்து சென்றது. அப்படின்னா நாம மோதித்தான் ஆகணும் சொன்ன கயல்விழி வாளை உயர்த்தியபடி ஹரிஷின் மீது பாய்ந்தாள். அவள் வாளை வீசிய வேகத்தில் அது ஹரிஷின் உடம்பில் பட்டு தீப்பொறி எழுந்தது. ஹரிஷ் ஒரு பவர்ஃபுல்லான கவசத்தை உடம்புல போட்டிருக்கிறத நான் பார்த்தேன் சொன்ன ஒரு ப்ரொஃபஸரின் கண்களில் பேராசை மின்னியது. அது என்ன மாதிரியான பொருளை தயாரிக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் என்று அவர் மீண்டும் கூற, நீங்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க சார். யூனியனுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கல்ல? அந்த ஹரிஷை காப்பாற்றுறதுக்காக அவங்க யூனியனையே எதிர்க்க துணிஞ்சிட்டாங்க. உங்களுக்கும் அந்த நிலைமை வேணுமான்னு யோசிங்க. அவருக்கு அருகில் இருந்த இன்னொரு ப்ரொஃபஸர் எச்சரிக்கை செய்தார். பின்னர் இருவரும் திரும்பி ரேணுபிரியாவை பார்த்தார்கள். அவள் இரு கைகளையும் இறுக்கமாக மடக்கி கொண்டு அந்த சண்டையை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் கோபம் நிறைந்திருந்தது. இந்த போட்டி தொடங்கும் போது இப்படியெல்லாம் நடக்கும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.